என்ன சாப்பிடுற இந்த நீலமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது அது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னா தான் புரியுங்க யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளை வர ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழம் மாட்டோம் பழ பழான் இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கும் எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா மக்கான் உங்க பாட்ட மாக்காம இந்தாமா எங்க பாட்ட நல்ல வரே என்ன வெச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமக்கான் ஆ சத்தியமா உங்க பாட்ட மாக்காம தான இப்ப நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கனே சரி என்ன சாப்பிடுற இதுல ஒன்ன தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுனா இப்ப மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி எல்லாம் போகுமே ஓ இக்கான் நண்டா நண்டு இல்ல மீன் இக்கான் ஆ அதான் போய் கொண்டா

இன்றா பில் தனி தனியாக சேர்த்து என்னடா அது பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டையில் என்ன வேலை முட்டை தோசை போட்டிட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம் கோச்சுக்காதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாட்டிங்க என்ன உலகம் வெடிவது தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒன்ன தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எதனா திட்டணும்னா புதுசா நாமனா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அசயமா அமையாமே அட போடா போடுறா அசயம் இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும்னு வெட்டி கூட போறேன் அப்படியே புடிங்க ஏ இதையும் புடிங்க

அது மட்டும் ஸ்ரீதேவியை போடலாம் இருக்கேன் யாரு ஸ்ரீதேவியா என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்களா இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திருவோமா அப்படி என்ன ஆமா வா வா அப்படியே கைய கட்டிட்டு உட்கார் ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா ஜெய் நல்ல முகமடா ஏய் இப்ப போ சீரியல் ஒத்துக்குவாங்க இப்ப தாண்டா ஓ மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன் எவ்வளவு திமுறடா உனக்கு

என்னன்னா இப்படி ஆகிப்பட்டீங்க இனிமே கதைவசன டைரக்ஷன் பேசுவியா டேய் உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மண்டையா புரிஞ்சதுன்னு இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேசாம வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுக்கணும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசாம வா அண்ணா பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க பொம்பளைங்க தானே பார்த்தா பாத்துட்டு போகட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அமணம் மாறுது நாளில் மாடயா கடைசி சரிக்கேண்ணே மாற்ற போறீங்களா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசினேன் உன்னை இங்கேயே பிச்சையடி கூப்பிட்டு நான் இந்தியாவுக்கு போயிவிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிடுவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்கள் பாஸ்போர்ட் ஏன் கையில சவுக்கடி பட்டி சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சரி திட்டம் போட்டு வச்சிருக்கா நீ ஆமா அதில் நான் மாட்டிக்கணும்ப்பா உன்னை நான் மனுஷனை ஆக்கிவிடுறேன் ஆ

எங்க அடிக்கிறது இருக்கிற உடுக்கில தோல் கிழிஞ்சு போச்சு உடுக்கி அடி உரிமை அடின்னு அண்ணா போனா போட்டும் இந்த சிங்கப்பூர்ல நான் கேட்டா கொடுக்க ஆள் இல்லாம இருக்கு என்ன கேட்காம இருக்கிற அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரானாமா இதுக்கு ஒரு வலி இருக்கு என்ன வலி நம்ம ஊர் மாதிரி லாரியில இருந்து மூட்டை கட்டை இறக்கி சம்பாதிக்கலாம் நினைச்சிடாத நம்ம ஏன் மூட்டை தூக்கணும் கையில தொழில் இருக்கும் போது அப்படியா கைய நிட்டுங்க ஏன் ரேக பார்க்க போறியா இல்ல அருமையான கை என் கைய பத்தி எனக்கு தெரியாதா நீங்க அப்படியே வாங்க டேய் பாக்குறவங்களுக்கு நான் கூட மாதிரி தெரியும்டா அதுவும் லாபம் தான் வாங்க அதுவும் லாபம் தான்

இந்த ஊர்ல வந்து பிச்சை எடுத்து அசிங்கப்படுத்திட்டீங்களே அவன் மட்டும் பெரிய பண்ணி விடலனா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? எல்லாம் ஒன்னால வருது நான் காசு கேட்டப்ப குடுத்து இப்படி வந்திருக்குமா அது கூட நான் ஒண்ணு செய்யல. இவன் கையை நீட்ட சொன்னா நீட்னே எடுத்துட்டு போயிட்டா. உங்களை யார் பின்บาด போட சொன்னதே? சும்மா ரகம் பத்தியலையா? ஏய் காசு தரலனா அதுக்கு இப்டம் பண்றதா? இந்த பாருங்க நானே வந்த வந்ததால முடியலேன்னு வரதப்பட்டிருக்கறேன். நீங்க எனக்கு உதவி பண்ணலனால ஓதறம என்ன பாருங்க. ஜெயில்ல ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடுத்தாங்க பிரமாதமா இருந்துச்சு.